என் அன்பு குழந்தையே, இன்றைய நாளில் ஒரு இனிய செய்தியுடன் உன்னை காண வந்திருக்கின்றேன். இறுதி வரை கேள், நிச்சயம் முகம் மலர்வாய். என் பிள்ளைக்கு பிறவியிலேயே உதவும் குணம் உண்டு. உன்னுடைய வாயிற்கதவை தேடியோ அல்லது உன்னுடைய செவியில் கேட்டாலே போதும், நீ ஓடிச் சென்று அவர்களுக்கு உதவிடுவாய். ஆனால் உன்னுடைய கஷ்டங்களை பங்கு போட யாருமே முன்வரவில்லை. அப்படி இருந்த போதும் உன்னுடைய எண்ணங்கள் யாவும் எதிர்மறையாக மாறவில்லை. இப்பொழுதும் கூட உன்னிடம் ஆறுதல் தேடி வருபவர்களுக்கு உன்னுடைய தோளை தர தயாராக இருக்கின்றாய். நீ என்னுடைய பிள்ளை என்பதை நான் பெருமையாகவே சொல்லிக் கொள்கின்றேன். உனக்கு வாங்கி பழக்கமில்லை, கொடுத்துதான் பழக்கம். கடுமையான சூழ்நிலையில் கூட அனைத்தையும் தாங்கிக் கொள்ள நினைக்கின்றது உன்னுடைய மனம். நான் இருக்கிறேன் என்று மற்றவர்களுக்காக தைரியமாக முன்னின்று பேசத் துடிக்கின்றாய். உனக்கே ஆயிரம் கஷ்டங்கள் இருந்தாலும் உன்னுடைய கண் முன்னே யாரேனும் கஷ்டப்பட்டால் அவர்களுக்கு உதவிட துடிக்கின்றாய். உன்னுடைய பிரார்த்தனைகளே இன்னும் நிறைவேறவில்லை என்கின்ற போதிலும் மற்றவர்களுக்காக பிரார்த்தனை செய்கின்றாய். எப்படிப்பட்ட மனம் கண்மணி உனக்கு! உனதான இந்த அன்பில்தான் நான் உருகி போய் நிற்கின்றேன். மற்றவர்களுக்காக நீ என்னிடம் கேட்பதையே நிறைவேற்றி தருபவன் நான். உனக்காக கேட்பதை தராமல் போய்விடுவேனா? இதுவரை நீ கடந்து வந்த பாதைகள் பல உண்டு. கற்களும் முற்களும் கரடு முரடான பாதைகளும் உன்னுடைய வழிகளில் வந்திருக்கின்றன. நீ அனைத்தையும் கடந்து வந்து விட்டாய். உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்தும் கிடைத்தும் அதை அனுபவிக்க முடியாமல் அனைத்தையும் இழந்து மீண்டும் ஏறி வந்த பாதையையே தேடி வந்திருக்கின்றாய். ஆனால் விடாமுயற்சியுடன் காத்து கொண்டிருக்கின்றாய். உனக்கு பக்க பலமாக என்னுடைய நாமத்தை இடைவிடாது உச்சரித்துக் கொண்டிருக்கின்றாய். என்னுடைய அப்பா அனைத்தையும் எனக்காக செய்வார் என்கின்ற நம்பிக்கையோடு அனைத்தையும் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றாய். என் மீது இவ்வாறாக நம்பிக்கை வைத்தவர்களை நான் ஒரு நாளும் கைவிட மாட்டேன். என்னுடைய அதிசயத்தை கண்டு களித்தாலோ அல்லது என்னுடைய நாமத்தை சொல்லிக் கொண்டிருந்தாலோ அதுவே போதும். உன்னுடைய வாழ்க்கையிலும் நிச்சயமாக நான் அதிசயத்தை நிகழ்த்துவேன். என்னுடைய பிள்ளையான நீ எந்த சூழ்நிலையிலும் கலங்க தேவையில்லை. உண்மையான பக்தி ஒன்றே வாழ்வில் மேலே வருவதற்கான வழி. உன்னுடைய பூர்வ ஜென்ம சாபக்கேடுகளை இப்போது நான் நீக்கிவிட்டேன். நீ இழந்த அனைத்தையும் உனக்கு தேவைப்படும் பொழுது அனைத்தையும் ஒவ்வொன்றாக உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். உனக்காக ஒரு இனிய செய்தியை கொண்டு வந்துள்ளேன் என்று சொன்னேனே, அது என்ன என்று தெரியுமா? நீ இத்தனை நாட்கள் உன்னுடைய கோரிக்கைகள் நிறைவேறுவதற்காக காத்து கொண்டிருந்தாய். இன்னும் சில நாட்கள் மட்டும் எனக்காக காத்து கொண்டிரு. உன்னுடைய வாயிற்கதவை தட்ட விரைவில் நான் வருவேன்.
எந்த ரூபத்திலேனும் உன்னை பார்க்க நான் நிச்சயமாக வருவேன். உன்னுடைய இல்லத்தில் நான் அடியெடுத்து வைக்கப் போகின்றேன். நீ அழைத்தாலும் அழைக்காவிட்டாலும் உன்னுடைய இல்லத்தில் நான் வசிக்கப் போகின்றேன். என்னுடைய அதிசயத்தை உன்னுடைய வாழ்க்கையில் நான் நடத்தப் போகின்றேன். விரைவில் நீ ஆசைப்பட்ட அனைத்தையும் உனக்காக நிறைவேற்றி தரப்போகின்றேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, இன்று நீ சிந்திய கண்ணீர் என் பாதங்களை நனைத்தது. ஏனப்பா என்னை அனைவரும் வெறுக்கிறார்கள் என்று நீ அழுதது என் செவிகளிலும் கேட்டது. உலகம் எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், உன்னை யார் வேண்டுமானாலும் வெறுக்கட்டும், யார் வேண்டுமானாலும் அதிகம் விரும்பட்டும், எல்லாம் மாயை என்பதை முதலில் புரிந்து கொள். உனக்காக கவலைப்பட நான் இருக்கின்றேன். வேறு சிந்தனைகள் உனக்கு வேண்டாம். என்னையே நினைத்துக் கொண்டிரு. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். உன் மனம் வருந்தினாலே போதும், உன்னை காயப்படுத்தியவர்களுக்கான தண்டனையை நான் கொடுப்பேன். எல்லாமே உடனுக்குடன் நடக்க வேண்டும் என்று நினைக்காதே. தாமதமாகினும் என்றும் தர்மமே வெல்லும். எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. அனைத்தும் நன்மைக்கே என்பதை தீர்க்கமாக நம்பு. நான் இருக்கின்றேன். தூங்காத இரவு இருக்கலாம், ஆனால் விடியாத இரவென்று ஒன்றும் இல்லை. முடியாத செயலும் ஒன்றும் இல்லை. வெற்றி நிச்சயம். நீ கண்டிப்பாக முன்னேறுவாய். உன் மனதில் எதிர்காலத்தை பற்றிய பயம் இருந்தால் அதை தூக்கி எறிந்துவிடு. எதற்கும் கலங்காதே. நீ வேண்டியது அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நான் நிறைவேற்றுவேன். நிராகரிப்புகளை கண்டு நெஞ்சம் உடையாதே. உன்னை யாராவது தூக்கி எறிகிறார்கள் என்றால் இறைவன் உன்னை மேலே தூக்கி விடுகிறார் என்று அர்த்தம். நம்பிக்கையோடு உன் கடமைகளை சிறப்பாக செய். உனக்கான நல்ல நாள் நிச்சயம் உன்னை தேடி வரும். என் கண்மணியே, உன்னுடைய தேடல் நேரம் முடிவடைந்து விட்டது. இனி புதிய வாய்ப்புகள் உன்னை தேடி வரும். நான் உன் வளர்ச்சியை அதிகப்படுத்துவேன். நீ மென்மேலும் வளர்ந்திட நிச்சயமாக நான் வழிவகுப்பேன். உன்னை பன்மடங்கு பெருகச் செய்வேன். உன்னை சூழ்ச்சியால் வீழ்த்தியவர்கள், துரோகம் செய்தவர்கள், அவர்களே உன்னுடைய வளர்ச்சியைக் கண்டு அதிசயிக்கும் வண்ணம் நான் உன் வாழ்வை மேன்மைப்படுத்துவேன். அதற்கான முழு முயற்சியை நீ ஈடுபாட்டுடனும் வேகத்துடனும் உன்னை தயார்படுத்திக் கொள். வெற்றி நிச்சயம். என் செல்லமே, உன்னுடைய கடந்த கால புண்ணியங்கள் உனக்கு பெரும் பலனாக உன்னை வந்து சேரும். எதற்கும் கலங்காதே. நம்பிக்கை. என் அன்பு குழந்தையே, மாற்றங்கள் நிகழாதா? மகிழ்ச்சி வராதா என்று காத்து கொண்டிருக்கும் உன்னிடம் ஒரு சில நல்ல விஷயங்களை பகிரவே இன்று நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். முழுமையாக கேள். நிச்சயம் நீ என்னிடம் எதிர்பார்த்த வார்த்தைகளைத்தான் நான் உன்னிடம் சேர்க்க வந்துள்ளேன். என் தங்கமே, உன் வாழ்வில் சில மாற்றங்கள் நிகழப் போகின்றது. உன் உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கப் போகின்றது. நீ விரும்பியபடியே ஒரு நிரந்தரமான இடத்தில் உன்னை நான் அமர வைக்கப் போகின்றேன். உன்னுடைய திறமைகள் வெளிப்படும் நேரம் இது. யார் உன்னை வெறுத்தார்களோ அவர்கள் உன்னை கண்டு வியக்கும் நேரம் இது. துன்பக் கடலில் தத்தளிக்கும் உன்னை என் கரங்கள் கொண்டு உன்னை நான் காப்பாற்றியிருக்கிறேன். இனி உனது காலம் மற்றவர்கள் உதவியை நாடி இருப்பது முடிந்து நீ மற்றவர்களுக்கு உதவி செய்யும் காலம் வந்து விட்டது. உதவி என்று மற்றவர்கள் கேட்டால் முடிந்ததை செய்துவிடு. உன் பொருளாதாரம் மட்டும் உயரப்போவதில்லை, உன் வாழ்க்கை தரமே நீ நினைத்ததுபடி உயரப் போகின்றது. நீ நினைத்த வாழ்க்கை, நீ விரும்பிய வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகின்றது. உனக்கு அள்ளி அள்ளி கொடுக்க நான் தயாராகிவிட்டேன். உன் எதிர்காலத்தை நான் எழுத்தாணி கொண்டு எழுதியிருக்கிறேன். இனி உனக்கு அனைத்தும் ஜெயமாக போகின்றது. எதை பற்றியும் எவரை பற்றியும் கவலையின்றி இரு. என்னுடைய கண்கள் அனைத்தையும் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றது. என் மீது முழுமையான நம்பிக்கை வை. நீ தேடிச் சென்று போன காலம் முடிந்து விட்டது. இதன் பிறகு அனைத்தும் உன்னை தேடி வரும். கவலைகளுக்கு என்றும் இடம் தராதே. மனதை தளராமல் வைத்துக்கொள். இந்த யோகமான நாளில் என்னுடைய பரிபூரண ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டாய் அல்லவா? இனி உனக்கு சர்வ யோகங்களும் சகல யோகங்களும் உன்னை வந்து சேரும். நன்றி அப்பா என்று நீ சந்தோஷமாக கூறும் அந்த நாட்களுக்காக நான் ஏங்கிக் கொண்டிருக்கின்றேன். உனது வரவுக்காக நான் காத்துக் கொண்டிருக்கின்றேன். விரைந்து வா. எல்லாம் உன் மனம் போல இனி நல்லதாகவே நடக்கும். சந்தோஷமான நிகழ்ச்சியுடன் நீ கூடிய விரைவில் என்னை வந்து சந்திப்பாய். இது என் வாக்கு. என்னுடைய வார்த்தைகளை நீ முழுமையாக நம்பினால் மட்டுமே அனைத்தும் பலிக்கும். இன்று முதலே எல்லாம் மாறும். உன்னை வெறுத்து ஒதுக்கியவர்களே உன்னை தேடி வரும் நிலை கூடிய விரைவில் வரும். இது நடக்க.